பள்ளி மாணவர்கள் தங்களது வீட்டிலிருந்து பேருந்தில் பயணிக்கும் நேரத்தின் தரவுகளானது கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எக்ஸ் ஆக்சிஸ்ல மாணவர்களோட பெயர்களும் ஒய் ஆக்சிஸ்ல நேரம் நிமிடத்திலையும் கொடுத்திருக்காங்க. ஒரு அலகு ஈக்குவல் டு ஐந்து நிமிடம் அப்படின்னு இருக்கு. வினாயன் ஒன்று பாருங்க. பயண நேரத்தை பொறுத்து இடைநிலை மாணவர் யார்? இடைநிலைனா தரவுகளை நம்ம ஏறு வரிசை இல்லைன்னா இறங்கு வரிசைப்படுத்தும் போது நடுவுல இருக்கக்கூடியதுதான் இடைநிலை. இங்க பாருங்க, மொத்தம் ஐந்து மாணவர்கள் இருக்காங்க. அப்ப மூணாவது இடத்துல வரக்கூடியவர் தான் இடைநிலை. அப்படி பார்த்தோம்னா முதல்ல வரக்கூடியது கதிர் மற்றும் அருள். அப்ப அவங்க முதல் இரண்டு இடங்களை பிடிச்சிருவாங்க. அப்ப மூணாவது இடத்துல மாறன் வராரு. அப்ப ஆப்ஷன் ஏ மாறன் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினாயன் இரண்டு. கதிர் மற்றும் கீதாவின் பயண நேரங்களின் வித்தியாசம் யாருடைய பயண நேரத்திற்கு சமமாக உள்ளது? கதிரோட பயண நேரம் இருபத்தி ஐந்து நிமிடம், கீதாவுக்கு பத்து நிமிடம். இதோட வித்தியாசம்னு பார்த்தா இருபத்தி அஞ்சு மைனஸ் பத்து பதினைந்து. ஒய் ஆக்சிஸ்ல இருக்கக்கூடிய பதினைந்துக்கு நேரா உள்ள செவ்வகப்பட்டை நிலாவோடது. அப்ப ஆப்ஷன் ஏ நிலாதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.